கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஐஸ்வர்யா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. மாயா கிட்ட வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வீடு காம்பவுண்டு எல்லா இடத்துலையும் போஸ்டரை ஒட்டி ஊர் பூரா ஒட்டி அவளை வந்து இன்னும் புகழ் பெற வச்சுருக்காங்க. எனக்கு மா இதை பார்க்க பார்க்க செம கடுப்பாகுதுன்னே சொல்லலாம். என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படின்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீ முதல்ல வந்து உன் வீட்டில் உள்ள அப்டேட் மட்டும் எனக்கு சொல்லு, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்காடுறாங்க. அப்போன்னு பார்த்து தீபா தான் எல்லாருக்கும் சமைச்சு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து டக்குன்னு வந்து ஐஸ்வர்யா வந்து சாப்பிட முடியல, வா டக்குன்னு ஓடி போயிடுறாங்க. ஓடி போனோன்னா அது என்னாச்சுன்னு எல்லோரும் மொத்த குடும்பம் வந்து பதட்டத்தில் இருக்கப்ப போய் வாமிட் எடுக்கிறாங்க. வாமிட் எடுத்ததுக்கப்புறம் வந்து மீனாட்சி போய் அருணும் போய் தலையை பிடிச்சி விட்றாங்க. என்னாச்சு திடீர்னு உனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை என்னதோ சாப்பிட்டது தான் ஒத்துக்கலையா என்னன்னு தெரில அப்படின்னோடனே டக்குன்னு அபிராமி அம்மா பார்க்குறாங்க. என்ன நீ தான் சாப்பாட்டில் எதையாவது பண்ணி வச்சியா அப்படின்னு வந்து அபிராமி அம்மா கேட்டோன்னே, ஏன் அதுதான் இவங்க எல்லோரும் தான் நானும் தான் சாப்பிட்டேன், மீனாட்சி அருண் சாப்பிட்டாப்புல, யாருக்கும் ஒன்றும் ஆகலை இல்லை அப்படின்னு அருணாச்சலம் பேசினோடனே, நீ எதுக்கு எடுத்தாலும் தீபாவை குறை சொல்கிறத முதல்ல நிப்பாட்டு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ டக்குன்னு பார்த்தா டக்குன்னு மயங்கி விழுந்துடுறாங்க. மயங்கி விழுந்தோன்னே இன்னும் ப அதிகமாக பதட்டமாயிட்டாங்க அபிராமி அம்மா. அருண் முதல்ல வந்து ஃபோனை போட்டு டாக்டரை வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே டாக்டருக்கு வந்து சரி ஃபோனை போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஐஸ்வர்யா டக்குன்னு ஸ்டெதஸ்கோப்லாம் வச்சுட்டு சோபாவில் படுத்துருக்காங்க. படுத்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, என்ன டாக்டர் நாங்கள் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ரொம்ப முடியலையா, அழைச்சிட்டு போகணுமா இவளை அப்படின்னு அபிராமி அம்மா கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, அருண் கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாங்க. நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷத்தில் அபிராமி வந்து மூஞ்சியெல்லாம் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, நம்ம பாட்டி ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐஸ்வர்யா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத கேட்டோன்னே வந்து மீனாட்சியும் சந்தோஷப்படுறாங்க, தீபாவும் சந்தோஷப்படுறாங்க. இப்போ அடுத்தது வந்து இனிமேல் வந்து ஐஸ்வர்யா வந்து மேற்கொண்டு ஏகப்பட்ட தில்லுமுள்ளு பண்ணாலும் அபிராமி வந்து எந்த கேள்வியும் கேட்க முடியாத லெவலுக்கு ஆகிடும். இப்போ ஐஸ்வர்யா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு தீபா வந்து எப்படி எஸ்கேப் ஆக போகிறாங்கன்னு தான் தெரியல. இனிமேல் ட்ராக் எப்படி கொண்டு போகிறாங்க. கார்த்தியும் சரி இனிமேல் தீபாவும் சரி கோவப்படவே முடியாது. நம்ம டேரக்டர்ஸை அடித்து ஐஸ்வர்யா வீட்டை விட்டு துரத்துவாங்கன்னு பார்த்தா இனிமேல் அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. தீபா வெயிட் பண்ணி பார்ப்போம் ட்ராக் எப்படி போகுதுன்னு ஃப்ரெண்ட்ஸ்.